உலகத்துடைய மிகவும் தாழ்ந்த பகுதியாக கருதப்படக்கூடிய Dead Sea சாக்கடலை பற்றிய சுவாரஸ்யமான பல விடயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் தடவை வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் செஞ்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். டெட் சீக்கு தமிழ்ல சாக்கடல், இறந்த கடல், உப்பு கடல் என்ற பெயர்கள் இருக்குது. அரபி மொழியில அல் பஹ்ருல் மையித், இறந்த கடல் என்று கூறுவார்கள். இங்கிலீஷ்ல Dead Sea என்று சொல்லப்படும். இந்த இடத்துல உயிரினங்கள் வாழ முடியாததின் காரணமாகத்தான் இதற்கு சாக்கடல் என்று சொல்லப்படும். அசில்ல பார்த்தா இது கடலே கிடையாது, மாற்றமாக இது ஒரு ஏரி. இது முழுவதும் நிலத்தால் சூழப்பட்ட ஓர் உவரேரி. இந்த சாக்கடலுடைய அதிகபட்ச நீளம் 67 கிலோமீட்டர் 42 மைல், அதிகபட்ச அகலம் 18 கிலோமீட்டர் 11 மைல், அதிகபட்ச ஆழம் 377 மீட்டர் 1237 அடி. இந்த சாக்கடல் கடல் மட்டத்திலிருந்து 423 மீட்டர், அதாவது 1388 அடி உயரத்தில் இருக்குது. பொதுவாக கடலுடைய உப்புத்தன்மையை விட இந்த சாக்கடல்ல இருக்கக்கூடிய உப்பு 8.6 மடங்கு அதிகமாக இருக்குது. இந்த சாக்கடல் ஜோர்தான், இஸ்ரேலுடைய மேற்கு கரை பகுதிகளில் அமைந்திருக்குது. இந்த சாக்கடலுக்கு அதிகமான நீர் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தால் ஜோர்தானுடைய ஆறு, ஜோர்தானுடைய ஏரிகள்ல இருந்து தான் வருது. இந்த தண்ணீருடைய அடர்த்தி அதிகமாக இருப்பதின் காரணமாகத்தான் மனிதர்கள் மூழ்காமல் இதற்கு மேல் அப்படியே மிதக்கிறார்கள். இந்த தண்ணீரால மனிதருக்கு எந்த ஒரு எஃபெக்ட், எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன சொன்னா, இந்த தண்ணீரை விழுங்கி விட்டால் மனிதனுடைய நுரையீரல் அப்படி இயக்கத்தை நிறுத்திவிடும். உடனடியாக மரணம் சம்பவிக்கவும் வாய்ப்புகள் உள்ளதாக தற்கால அறிவியல் கூறுது. இந்த தண்ணீர்ல மருத்துவ குணங்களும் இருக்குது. இதனுடைய தாதுக்கள் மனிதனுடைய தோல் நோய், சொறி சிரங்குகளுக்கு சிறந்த மருத்துவ தீர்வை கொடுப்பதாக சொல்லப்படுது. ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா அந்த காலத்துல மம்மிகளுடைய உடம்பை பதப்படுத்துவதற்காக வேண்டி இந்த சாக்கடலுடைய உப்புக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா இப்ப இந்த இடம் சுற்றுலா தலமாக மாறிவிட்டது. இந்த சாக்கடல் அதிக உப்புத்தன்மை கொண்டதற்கு அறிவியல் இரண்டு காரணங்களை சொல்லுது. முதலாவது என்னன்னு சொன்னா, இந்த இடத்திலிருந்து தண்ணீர் வெளியே போவனுமாக இருந்தால் வெறுமனமே ஆவியானால் மட்டும்தான் வெளியேற முடியும். இரண்டாவது காரணம், சுற்றி இருக்கக்கூடிய ஆற்று நீர்களுடைய கனிம உப்புக்கள் அதிகமாக இந்த தண்ணீருடன் சேர்கிறது. இதனால தான் இந்த சாக்கடல்ல அதிகமான உப்புத்தன்மை இருப்பதாக அறிவியல் சொல்லுது. இந்த சாக்கடல்ல அதிகமான கனிமங்கள் இருக்குது. Magnesium chloride, potassium chloride, sodium போன்ற கனிமங்கள் அதிகமாக இருக்குது.
இந்த கடல்ல மெக்னீசியம் குளோரைடு 53 சதவீதமாகவும், பொட்டாசியம் குளோரைடு 37 சதவீதத்தாலும், சோடியம் 8 சதவீதத்தாலும், ஏனைய உப்புக்கள் 2 சதவீதத்தாலும் இருக்குது. இந்த தண்ணீருடைய உவர்த்தன்மை மாறிக்கொண்டிருந்தாலும் எப்பொழுதுமே 31.5 வீதம் அதிகமாகத்தான் இருக்கும். இதனால இந்த தண்ணீருடைய அடர்த்தி அதிகமாக காணப்படுது. இந்த தண்ணீரை விட அடர்த்தியான எல்லா பொருட்களும் இந்த கடலிலே மிதக்கும், மனிதர்களும் கூட. இந்த தண்ணியில உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதின் காரணமாகத்தான் மீன்களுக்கும் தாவரங்களுக்கும் வாழ முடியாது. ஆனா சில நுண்ணுயிர்கள் மட்டும் வாழுது. மழை காலத்துல இந்த தண்ணீருடைய உப்புத்தன்மை சற்று குறைவடையும். இந்த சந்தர்ப்பத்தில் குறுகிய காலத்தில் சில தாவரங்கள் இந்த தண்ணீரிலே வாழும். 1980வது வருஷம் மழை காலத்துக்கு பின்னால கடும் நீல நிறத்தில் இருந்த இந்த சாக்கடல் செந்நிறமாக, கடும் சிவப்பு நிறமாக மாறியது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தால், இந்த கடல்ல பெருமளவு இருந்த டுனலியெல்லா என்ற பாசியை சாப்பிட்ட சிவப்பு நிற நுண்ணுயிர்கள் தான் இந்த நிறத்திற்கு காரணம் என்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சாக்கடலுக்கு பக்கத்தில் பல வகையான பறவைகள், சிறுத்தை, முயல், நரி போன்ற விலங்குகள் வாழ்வதின் காரணமாக இஸ்ரேல் அரசாங்கமும் ஜோர்தான் அரசாங்கமும் இயற்கை சரணாலயங்களை இந்த பகுதியில் அமைத்திருக்கிறாங்க. பல கனிமங்களுடைய படிவுகள் இந்த சாக்கடலுடைய கரையில காணப்படுறதின் காரணமாகவும், மாசுபடாத வழி இருப்பதின் காரணமாகவும், வளியமுக்கம் அதிகமாக இருப்பதாலேயும், அதி ஊதா கதிர்களுடைய வீச்சு குறைவாக இருப்பதின் காரணமாகவும் இந்த இடம் உடல் மற்றும் அழகு சிகிச்சைக்கு புகழ்பெற்ற பேர் போன இடமாக கருதப்படுது. உலகத்தில் மிக நீண்ட காலமாக மக்கள் தொடர்ந்து வாழக்கூடிய இடமாக இந்த டெட் சீக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜெரிகோ என்ற நகரம் நம்பப்படுது. ஈஜிப்ட் அரசி கிளியோபெட்ரா இந்த சாக்கடலுடைய கரையில் கிடைத்த கனிமங்களை கொண்டு அழகு சாதனம் மற்றும் மருத்துவ பொருட்களை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை, ஒரு தொழிற்சாலையை நிறுவ உரிமம் பெற்றதாக சொல்லப்படுது. கடந்த நூற்றாண்டுல இந்த சாக்கடலுக்கு அண்மித்த ஒரு குகையில சில ஓலை சுருள்கள் கண்டெடுக்கப்பட்டது. இந்த ஓலை சுருள்களுக்கு Dead Sea ஸ்க்ரோல்ஸ் என்றும் சொல்லப்படுது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.